ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. வேலூரில் சைபு அண்ணன் 500 கிலோ மட்டன் காய்கறி போட்டு பிரியாணி செய்ய போகிறாரு. அண்ணன் வான்னு சொல்லியிருந்தாரு, நான் வந்துட்டேன். இப்போது இந்த பிரியாணிக்கு தால்ச்சா, அதாவது கருணைக்கிழங்கு, சொரக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காய், வேலூர் ஸ்பெஷல் கத்திரிக்காய் போட்டு மட்டன் கொழுப்பு எலும்பு சேர்த்து சூப்பராக தால்ச்சா சாம்பார் வச்சுருந்தாங்க. முழு வீடியோ சூப்பராக உங்களுக்காக காமிக்க போகிற வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது தாங்க வேலூர் ஸ்பெஷல் கத்திரிக்காய். நம்ம பண்ருட்டிலாம் கத்திரிக்காய் 1 கிலோ வாங்கினா 1/4 கிலோ சொத்தன்னு போயிடும். ஆனால் இங்கே 100 கத்திரிக்காவுக்கு 2-3 கத்திரிக்காய் தான் அந்த மாதிரி இருக்குது. கத்திரிக்காய் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. முக்கியமாக இந்த கருணைக்கிழங்கை தால்ச்சா சாம்பாரில் போட்டு குழைச்சி அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. முதல் முறையாக பார்க்குறேன் வேலூரில் ஸ்பெஷலாக செஞ்சு சாப்பிடுவாங்களாம். அப்புறம் உருளைக்கிழங்கு நல்லா பெரிய பெரிய உருளைக்கிழங்கு 4ஆ 2ஆ அப்படியே தால்ச்சாவில் ஏற்றுனாங்க. குழையாமல் சூப்பராக நமக்கு சாப்பிட நல்லா இருந்துச்சு. உருளைக்கிழங்கை ரொம்ப சின்ன சைஸாக வெட்டாமல் அப்படியே பெருசு பெருசாக வெட்டி போடுறாங்க. அப்போ தான் நமக்கு தால்ச்சாவில் குழையாமல் உருளைக்கிழங்கு பிரியாணி கூட சாப்பிட சூப்பராக இருக்குமா. அப்புறம் இந்த புதினா மல்லித்தழை எல்லாத்தையும் வெட்டி, அதாவது 500 கிலோ பிரியாணி செய்கிறதுக்கு எல்லாத்தையுமே வெட்டி அலசி ரெடி பண்ணிட்டாங்க. வேலூர் சைதாப்பேட் இந்த மஸ்ஜிதில் தான் இந்த உணவு தர போகிறாங்க. வாங்க பார்க்கலாம். சைப அண்ணன் வெங்காயத்தை பயங்கரமாக வெட்டிட்டு இருக்காரு. அண்ணன் வெங்காயம் வெட்டுற அழகை பார்க்கறதுக்கே எத்தனை முறை வேணா வேலூருக்கு வரலாங்க. அவ்வளோ ஷார்ப்பாக நீட்டாக சூப்பராக வெட்டுவார். அண்ணனை மாதிரி என்னடா ஒருத்தர் வெட்டுறாரு பார்த்தா அவரும் செம்மையாக வெட்டிட்டு இருக்காரு. அப்புறம் யாருன்னு பார்த்தா சைவ அண்ணனுடைய அப்பா. அண்ணனும் வெங்காயத்தை ரொம்ப அழகாக சூப்பராக அதே ஸ்டைலில் செம்மையாக வெட்டிட்டு இருக்காரு. 500 கிலோ பிரியாணிக்கு தேவையான அனைத்தையும் வெட்டி அரைச்சி அலசி செம்மையாக எடுத்து வச்சுட்டாங்க. இந்த பிரியாணியில் ஸ்பெஷலே பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு, காய்கறி போட்டு இது கூட மட்டன் கறி போட்டு புல்லோட்டு அரிசியில் பிரியாணி செய்ய போகிறாங்க. வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். அதுவும் வேலூர் ஸ்பெஷல் செம்பு பாத்திரத்தில் செய்ய போகிறாங்க. 1 2 3 இல்லைங்க, 30 பாத்திரத்துக்கிட்ட செய்ய போகிறாங்க. வீடியோவை செம்மையாக தரமாக இருக்குது, பெரிய சம்பவமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே தெரு தெருவாக அடிக்க அடிக்க அலசி பயங்கரமாக ரெடி பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த செம்பு பாத்திரத்தை பிரியாணி சாப்பிட்டு பார்த்தேங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. சுட்ட சுட்ட எப்போ எடுத்தாலுமே சூடு அதிகமாக இருக்குது. மசூதி பக்கத்திலே 4 பக்கமும் வட்டா வச்சுட்டாங்க. எந்த பக்கம் சுற்றி பார்த்தாலும் வட்டாவை அடுக்கி வச்சுருக்காங்க. இதை பார்க்கும் போதே பயங்கரமாக இருக்குது. இன்றைக்கி ஒரு பெரிய சம்பவம் இருக்குது. 500 கிலோ பிரியாணி செய்கிறதுக்கான அனுபவங்களும் அதனோட வேலையினுடைய செய்முறையும் நான் கற்றுக்க வந்திருக்கேன். உங்களுக்கும் சொல்வேன், வாங்க பார்க்கலாம். எல்லாமே சூப்பராக எப்படி எப்படின்னு சொல்லி ரெடி பண்ணி பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸ்கெட்ச் போட்டு போட்டு முடிச்சிட்டாங்க. தால்ச்சாவை ஏற்றிட்டாங்க. இத்தனை கிலோ பிரியாணி செய்கிறதுக்கு இஞ்சி பூண்டு எப்படி உரிப்பாங்கன்னு யோசிச்சா அங்கே பிஸ்மில்லா மாவு மில் இருந்துச்சு. மாவு மில்ல ஏன்டா இஞ்சி பூண்டு வாடடிக்குதுன்னு கிட்ட போனால் இங்கே இஞ்சி பூண்டு அரைக்கிறதாங்க ஸ்பெஷலே. தோலோட இஞ்சியை வெட்டி தோலோட பூண்டை போட்டு இந்த மிஷினில் தள்ளி விட்டால் அப்படியே அரைச்சி ஃபில்டரில் அந்த தோலெல்லாம் தனியாக போயிட்டு சாந்து மட்டும் இந்த மாதிரி நைஸாக சூப்பராக வருதுங்க. எப்படி நம்ம கையால் பூண்டை உரித்து அரைப்போமோ அதே மாதிரி இருக்குது, ரொம்ப நைஸாக இருக்குது. இந்த பூண்டு தோலெல்லாம் இந்த மாதிரி ஃபில்டரை தனியாக ஒதுங்கி அண்ணன் அள்ளி காமிக்கிறார் பாருங்க. இந்த மாதிரி தனியாக எடுத்து போட்டுருவாங்க. எல்லாமே வெட்டி அரைச்சி ரெடி பண்ணிட்டாங்க. சைப அண்ணன் செய்யறதுக்கு ரெடி ஆயிட்டாரு. ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவார், உங்கள் எத்தனை கிலோ வட்டா செஞ்சாலும் என்னுடைய பார்வையிலும் என்னுடைய கைப்பக்குவத்திலும் தான் செய்வேன், அப்போ தான் எனக்கு திருப்தி ஆகும் அண்ணன் அடிக்கடி சொல்வார். கண் முன்னே நின்று பார்த்தேன், அவ்வளோ உழைப்பாளி, ரொம்ப கஷ்டம். அதாவது ஹார்ட் ஒர்க்கு சொல்லுவாங்கள்ல, அதுக்கும் மேலான உழைப்பு கொடுத்தாதான் இத்தனை கிலோ பிரியாணியெல்லாம் நல்ல ஒரு சக்ஸஸாக செய்ய முடியும். ஒரு பானை சோத்துக்கு ஒரு பதம் அரிசின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஒரு வட்டா எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தாங்க எல்லா வட்டாவும் இருந்துச்சு. அனைத்து வட்டாவிலுமே முன்னாடியே தேவையான வெங்காயம், பட்டை கிராம்பு, ஏலக்காய், எண்ணெய், அந்த காய்கறி, பட்டாணி, உருளைக்கிழங்கு இதெல்லாம் தனித்தனியாக போட்டு பிரித்து வச்சுட்டாங்க. இதுக்கு தேவையான உப்பு, இஞ்சி பூண்டு சாந்து, தக்காளி, கறி இதையும் தேவையான அளவாக ஒரே பாத்திரத்தில் அளந்து வச்சுட்டாங்க. மொத்தமாக 20 வட்டாவுக்கு மேலே பிரியாணி செய்ய போகிறாங்க. ஒவ்வொரு வட்டாவும் ஒவ்வொரு செய்முறையும் கவனத்தில் வச்சு அண்ணன் சும்மா சொவண்டு சொவண்டு வேலை செஞ்சார். எனக்கு அதை பார்க்கவே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இவ்வளோ வட்டாவில் ஒரு வட்டா செய்முறை மட்டும் உங்களுக்கு நான் வீடியோவாக காமிக்கிறேன். இந்த ஒரு செம்பு பாத்திரத்தில் நமக்கு தேவையான வெங்காயம், பட்டாணி, உருளைக்கிழங்கு, பட்டைக்கிராம்பு, ஏலக்காய், எண்ணெய் எல்லாத்தையும் போட்டு அப்படியே எடுத்து அடுப்பில் அடுக்கிறாங்க. மூணு மூணு பாத்திரமாக முன்னாடி வதக்கி வதக்கி தம் போட்டுக்கிட்டு அப்படியே அடுக்கிட்டே போகிறாங்க. அண்ணன் வேலூரில் இவரு ஒரு பெரிய மாஸ்டர். தால்ச்சா சூப்பராக கொதிச்சு அப்படியே ரெடி ஆகிட்டே இருக்குது. இந்த தால்ச்சாவை அவ்வளோ கவனமாக சூப்பராக வாசனையாக கொதிக்கும் போதே அவ்வளோ வாசனையாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, அப்படியே ஒரு தெருவு முழுவதும் வட்டாவை அடுக்கி வச்சுருக்காங்க. சைபண்ணன் தால்ச்சாவை முடிச்சுட்டு பிரியாணி செய்கிறதுக்கு அண்ணன் பயங்கரமாக ரெடி ஆகிட்டார். அவர் முகத்தில் கொஞ்சம் கூட சுழிப்பே இல்லைங்க. அவ்வளோ ஒரு தைரியமும் சிரிப்பும். ஏன்னா ஒரு முறை செஞ்சுருந்தா பரவாயில்ல, பல முறை செஞ்சுருக்கார்ல, இதோடைய அனுபவம் ரொம்ப அதிகமாக இருக்கும். சும்மா 4 பக்கம் தெரு முழுவதும் அப்படியே செம்பு பாத்திரத்தை அடுக்கி வச்சு ரெடியாக வச்சு மிரட்டுறாங்க.
பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. அந்த தால்ச்சா சாம்பார் கொதிச்சு குழஞ்சி அந்த கத்திரிக்காய் கரையும் போது அவ்வளோ வாசனை கம கமன்னு அப்படியே வந்துட்டே இருக்குது. இப்போது நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். 500 கிலோ பிரியாணி சைபு அண்ணன் செய்முறையில். இவங்க டீம் நம்பர் அனைவரும் நல்ல ஒரு ஒர்க்கராக இருக்காங்க. எப்பவும் போல தான் வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணும். அது வேலூரில் செஞ்சாலும் சரி, பெங்களூரில் செஞ்சாலும் சரி, இந்த இதை மாற்றக்கூடாதுன்னு சொல்லி சைபு அண்ணன் சொன்னார். இது கூடவே அப்படியே மட்டனும் போட்டு வதக்குறாங்க. நல்லா வதங்கி குழஞ்சி கிடைச்சா பிரியாணி நல்லா சுவையாக இருக்கும்னு சொன்னாங்க. முக்கியமாக இந்த ஸ்டைல், இந்த செய்முறை 500 கிலோ இந்த தர்காவில் சைதாப்பேட்டில் வருஷத்துக்கு ஒரு முறை, அதாவது நம்ம அன்னதானம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு வேண்டுதலாக ஆடை நேர்ந்து விட்டு வளர்த்து நல்லா பாதாம் பிஸ்தாலாம் போட்டு வளர்த்தாங்களாம். அந்த ஆட்டுக்கறியை பார்க்கும்போது அவ்வளோ கொழுப்பாக சூப்பராக இருந்துச்சு. சைபண்ணனை பார்த்தீங்களா, அப்படியே வட்டவை கிண்டிக்கிட்டு இருக்காரு. இந்த சாப்பாடை இந்த சைதாப்பேட்டை உள்ள அனைத்து முஸ்லீம் அண்ணன் வீட்டுக்கு தருவாங்களாம். இது விருந்து மாதிரி கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, அந்த ஆட்டுக்கறி, வெங்காயம் அப்படியே வதங்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் முன்னாடியே தால்ச்சா அப்படியே நல்லா ஹீட்டில் கொதிச்சு கொதிச்சு நல்ல வாசனையில் அப்படியே இருக்குது. அண்ணன் தாங்க மீசக்கார அண்ணன் சொல்லுவாங்க. அண்ணனும் யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. அண்ணனும் ஒரு பெரிய பிரியாணி மாஸ்டர், பிரியாணி கடையும் வச்சுருக்காரு. அண்ணனுடைய பிரியாணிக்கு வேலூரில் அதுவும் சைதாப்பேட்டில் எல்லாமே அடிமையாக. இது இல்லாமல் கறிக்கடை வச்சுருக்காங்க. சைப அண்ணன் சொல்லுவார், இவங்க கிட்ட கறி ஆட்டை நல்லா தேர்ந்தெடுத்து சூப்பராக சேல்ஸ் பண்ணுவாங்களாம். கறி அவ்வளோ சூப்பராக இருக்கும்னு சொல்லுவார். இப்போ நமக்கு அந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்த உடனே அந்த இடத்துல தனி மிளகாய்த்தூள் சேர்த்து இப்போது இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்துட்டாரு. வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்கான ஒரே ஒரு டிப்ஸு சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கிங்க. தனி மிளகாய்த்தூள் எண்ணெயில் சேர்க்கணும், கலர் நல்லா கிடைக்கும். ஆனால் வெங்காயம் பச்சையாக போட்ட உடனே சேர்க்கக்கூடாது. வெங்காயம் பொன்னிறமாக வதங்கி இஞ்சி பூண்டு சாந்து சேர்க்கறதுக்கு முன்னாடி தேவையான தனி மிளகாய்த்தூள் சேர்த்து வதக்குனீங்கன்னா அடியும் பிடிக்காது, உங்களுக்கு கலரும் மாறாது. அரிசியை அப்படியே வட்ட வட்டமாக அளந்து ஊற வச்சுட்டாங்க. முன்னாடி அந்த மசாலாவை நல்லா கொதிக்க வச்சு அந்த அரோமா வாசனை வர வைக்கிறதுக்காக அளவு தண்ணியில் கொஞ்சமாக ஊற்றி அந்த மசாலாவை நல்லா கொதிக்க வைப்பாங்க. வளர்ந்து ஒரு மாஸ்டர்களுக்கு ரெண்டாவது டிப்ஸு நல்லா புரிஞ்சுக்கிங்க. அதிக அளவு தண்ணி ஊற்றாமல் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு சார்ந்து எந்த அளவுக்கு கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு அந்த வாசனை வெளியில் வருதோ அந்த அளவுக்கு பிரியாணி ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சைதாப்பேட்டில் அண்ணனோட நான் போனேன். இங்கே எல்லாமே அண்ணனுக்கு பயங்கரமான விசுவாசி. முன்னாடி தால்ச்சாவை ரெடி பண்ணி முடிச்சுட்டு தான் பிரியாணி அடுப்பவே பற்ற வச்சாங்க. சரி நம்ம ஒரு தடவை கிண்டி பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே போய் கிளறுனா, அப்படியே கிளற கிளற அந்த காய்கறி எல்லாம் குழஞ்சி சொரக்காய் கருணக்கிழங்கே தெரியலங்க.
இந்த தால்ச்சாவோட மணத்தை பார்க்கும்போதே தெரியுது அவ்வளோ சுவையாக இருக்கும்னு சொல்லி. இப்போது அந்த மசாலா நல்லா கொதிக்க வச்சு அளவு தண்ணி ஊற்றி தட்டு போட்டு மூடிட்டாங்க. அரிசியை ஊற வைக்கிறாங்க. ஒரிஜினல் புல்லட் அரிசி இதுதாங்க. அப்படியே இந்த அரிசியை அளவு தண்ணி ஊற்றின உடனே இதில் தண்ணி ஊற்றி ஊற வச்சு அப்படியே கூடையில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறாங்க. இப்போது எல்லா வட்டாவிலையும் அப்படியே கறியை சேர்த்து வதக்க ரெடி பண்ணுறாங்க. உண்மையாகவே அந்த ஆடு வெட்டும் போது அதில் கறியை பார்த்த அப்படியே கொழுப்போட இந்த ஆட்டுக்கறியிலே ஸ்பெஷலாக சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அப்படியே செக்கச்செவேர்னு சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஒரு வட்டாவும் எவ்வளோ வேகமாக டக்கு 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 டக்குன்னு அப்படியே கிளறிக்கிட்டே போகிறாரு. அந்த பதத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஏதோ ஒரு மேஸ்திரி நம்ம வேலையை பிடிச்சோம் அப்படின்னு நிற்காம தன் உழைப்பை கடைசி வரைக்குமே பயங்கரமாக கொடுக்குறாரு. வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு மூணாவது டிப்ஸு, கண்டிப்பாக இதை அலசி கறியோ அரிசியோ புதினா தழையோ இந்த மாதிரி கூடையில் வடிகட்டுனீங்கன்னா தண்ணியே இல்லாமல் பிரியாணியோட அளவு மாறாமல் நமக்கு சூப்பராக கிடைக்கும். இப்போது நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. ஏன்னா காய்கறி மட்டன் தானே, அப்படியே கொதித்து இதில் அந்த அரிசியை வடிகட்டி எடுத்துகிட்டு வந்து அப்படியே கொட்டுறாங்க. எப்பவும் போல் அந்த அரிசியும் தண்ணியும் ஒன்றா சேர சேர அப்படியே அனல் பதத்தை குறைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. பார்க்க செம்பு மாதிரி சின்னதாக இருக்குது, வெயிட்டு கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க. அதுதாங்க இல்லை, 2 பேர் சேர்ந்து தூக்குறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும், அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். ஒரு 20 கிலோ பிரியாணி செய்ய 2 குண்டு விறகு ஆகுதுன்னா இந்த செம்பு பாத்திரத்தில் செய்கிறதுக்கு அரை குண்டு எக்ஸ்ட்ராவே ஆகும். அண்ணன் எனக்கு கொஞ்சமாக அந்த உப்பு காரம் பாரு தம்பின்னு சொன்னார். பார்த்த அப்படியே கரெக்டாக சூப்பராக இருக்குது. அப்படியே கொதிக்க கொதிக்க அந்த அரிசியும் தண்ணியும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். பிரியாணி ஒரு நல்ல அரோமா வாசனை அப்படியே தெரியுது. மசாலாவை அந்த அளவுக்கு கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் அளவு தண்ணி ஊற்றி அரிசியை போட்டாங்க. எப்போவுமே பிரியாணி செய்யறதுல இந்த இடம் தாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படியே பிரியாணி சில பேர் சொல்லுவாங்க, பிரியாணி தானே அப்படியே எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு தக்காளி போட்டு வதக்கி. இந்த இடத்துல நின்று வேலை செய்கிறதாங்க அவ்வளோ கஷ்டம். இப்போது இந்த ஸ்டேஜில் தட்டு போட்ட மூடி உடனே உடனே அனலை வெளியில் இழுத்து அந்த கந்தெல்லாம் அள்ளி மேலே போட்டு தம் போடணும். இந்த செம்பு பாத்திரத்துக்கு அடியில் அனல் இருக்கணும் அவசியமே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு ஹீட் இருக்குமா. குறைஞ்சது 6 மணி நேரம் நம்ம எப்படி பிரியாணி செய்கிறோமோ அதே சூட்டில் இருக்குமா. இந்த செம்பு பாத்திரத்தில் செஞ்சு தம் போடும் போது நல்லா தம் ப்ராசஸ் ஆகுமா, பிரியாணி நல்லா உதிரியாக கிடைக்கும், பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், ஒரு பானை சாதத்திற்கு ஒரு சாதம் பதன்ற மாதிரி இந்த 20 வட்டாக்கு மேலே செய்கிறதுக்கு இந்த ஒரு வட்டா பதமாக பார்த்து முடித்து அப்படி டக்கு டக்கு டக்குன்னு எல்லா வட்டாவும் 2-2.5 மணி நேரத்தில் செஞ்சு முடித்தாங்க. அதுக்கப்புறம் நானும் அண்ணன் கூட களத்தில் இறங்கி அப்படியே நானும் எல்லா வட்டாவும் அப்படியே கிண்டி கிளறி அதோடைய பக்குவம் பதம் எல்லாத்தையும் நான் அனுபவித்து இந்த அனுபவத்தை உங்களுக்காக சொல்கிறதுக்காக நானும் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன்.
சில இடத்துலலாம் 4 வட்டா 5 வட்டா செய்யும் போது ஏதோ ஒரு வட்டா ஒரு பிரச்சனை ஆகிடும். ஆனால் இங்கே அனைத்து வட்டாவும் ஒரே பதமாகவும் ஒரே சுவையாகவும் எடுத்தாங்க. இந்த தால்ச்சா சாம்பார் பாருங்களேன், கீழே அனலை அமைச்சிட்டாங்க. இருந்தாலும் அந்த ஹீட்டில் அப்படியே ஸ்லோவாக கொதிச்சிக்கிட்டே இருக்குது. அது நல்லா சூப்பராக ரெடி பண்ணிட்டாங்க. இங்கே மிசக்கார அண்ணனும் போப்பட் அப்படின்னு சொல்கிற மாஸ்டரும், இவங்கெல்லாம் பெரிய மாஸ்டர் தம்பிங்கெல்லாம் இன்ஸ்டாகிராம் தம்பிங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு ஹாய் சொல்லி வீடியோ போடலான்னு சொல்லி அண்ணன் சொல்லியிருந்தார். மனசார ஜாலியாகவும் உண்மையாகவும் பழகுறாங்க, பேசுகிறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வளர்ந்து வரும் மாஸ்டர், என் உழைப்பு, என் ஆர்வம், என் வீடியோ எல்லாம் உங்களுக்காக தான். நான் தூக்கத்தை விட்டு நான் இந்த இடத்துக்கு போயிட்டு கற்றுக்கணும், நான் கற்றுக்கிறத விட உங்களுக்கு சொல்லணுன்றத ஒரு ஆர்வத்துக்காக தான் நான் போயிட்டுருக்கேன். கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு எனக்கு வேண்டும். அங்கே ஒரு சின்ன தம்பி நல்ல உதவி செஞ்சான். சாம்பாரை பார்த்துட்டு சூப்பராக இருக்கும், வேறு லெவல் செஞ்சிடும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சொல்கிறான். அண்ணன் தம்மு உடைக்க ஆரம்பிச்சிட்டாரு. கொஞ்சம் கூட சாப்பாடு குழஞ்சி போகாமல் அப்படியே குச்சி குச்சியாக உதிரியாக அவ்வளோ பார்க்க நைஸாக சாஃப்டாக இருந்துச்சு பிரியாணி. அங்கே இருக்கிற எல்லா மாஸ்டர்கிட்டையும் காட்டி ஓகேவான்னு சொல்லி பாருங்கன்னு சொல்லி சும்மா வெறித்தனமாக காட்டுறாரு. எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு ஓகே. ஏன்னா நமக்கு இந்த ஒரு வட்டா தான் மீதி செய்ய போகிற அந்த 20 வட்டாவுக்கும் ஒரே பதம் பக்குவம். இந்த இடத்துல நான் என்ன அனுபவத்தை தெரிஞ்சுக்கிட்டேன்னா, ஒரு அதிக அளவில் பிரியாணி செய்யும் போது எந்த நேரத்தில் எப்படி வேலையை செய்யணும், எப்படி ஆரம்பிக்கணும், எப்படி முடிக்கணும், அதுக்கு தேவையான பொருட்களை எப்படி நம்ம ரெடி பண்ணி வைக்கணுன்றத ரொம்ப அதிகமாக உணர்ந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அண்ணன் பிரியாணியை உடைச்சி சும்மா தூக்கி போடுறா பாருங்க, அப்படியே உதிரி உதிரியாக கொட்டுது பிரியாணி. வேலூரில் அதிகமாக இந்த செம்பு பாத்திரத்தை தான் செய்வாங்க. அப்படியே அடுக்க தம்மு போட்டு ரெடியாக வச்சுருக்காங்க பாருங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு கொடுத்து வைக்கணுங்க. அது இல்லாமல் இந்த செம்பு பாத்திரத்தில் சாப்பிட்றதுக்கு அதை விட கொடுத்து வைக்கணும். வட்டை அடுக்கும் போதே நம்பர் போட்டு வச்சுட்டாங்க. வரிசலாக அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சூப்பராக பிளான் பண்ணி செஞ்சு முடிச்சிட்டாங்க. புல்லட் அரிசியில் பிரியாணி பாருங்களேன், அப்படியே குச்சி குச்சியாக சூப்பராக இருக்கும். வாசனையும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிரியாணி சாப்பிட்றதுக்கு அப்படியே துடிக்குது. பிரியாணியை உடைக்கிறத பார்க்கறதுக்கே டெம்டிங்காக இருக்குங்க. இங்கே உள்ள எல்லா வட்டாவும் அண்ணா அப்படியே அசால்ட்டாக கீழே இறக்கி இறக்கி அப்படியே 1 2 3 4 அடுக்கி வச்சிட்ருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட முக்கியம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணட்டாலும் பரவாயில்ல, ஷேர் பண்ணிங்கன்னா ஏதோ ஒரு வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு இந்த வீடியோ ஒரு நல்ல ஒரு வீடியோவும் அவங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு அனுபவமாகவும் இருக்கும். கண்டிப்பாக எனக்காக ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப மிக்க நன்றி. நன்றி.